கர்மா என்கின்ற வார்த்தையை நாம் எதற்காக இப்பிறவி எடுத்தோம், இப்பிறப்பினுடைய ரகசியம் என்ன, நம் பிறப்பினுடைய நோக்கம் என்ன, எத்தனையோ பவங்களாக எத்தனையோ யுகங்களை கடந்து எத்தனையோ சரீரங்களை எல்லாம் கடந்து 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 மீண்டும் மீண்டும் நாம் பிறப்பெடுத்துக் கொண்டே இருக்கின்றோமே, பிறப்பின் நோக்கம்தான் என்ன என்று சற்றே உற்று நோக்குவதற்காக இறைவன் ஆடுகின்ற லீலைகள் தான் இந்த கர்மா என்பது. கர்மாவிற்கு இன்னொரு நாமம் உண்டு, அதுவே கடமை என்றும் சொல்வோம். நம்மளுடைய தொழில், வருமானம், வியாபாரம் இவைகளெல்லாம் இதையே சார்ந்திருப்பதாக ஜோதிட சாஸ்திரமும் உரைக்கின்றது. அப்படி ஒரு மனிதன் தான் வாழ்கின்ற காலத்திலேயே தன்னுடைய கர்மங்கள் அனைத்தையும் போக்குவானே ஆனால் அவன் அந்த பிறவியினுடைய பயனை பெற்று விடுகின்றான் என்பதுதான் சாஸ்திரங்களினுடைய கூற்று. அப்படி ஒவ்வொரு காரியங்களிலும் நாம் நம்மை முதலில் உணர்ந்து நம் பணி என்ன, நம் ஆற்ற வேண்டிய கடமைகள் என்ன, நம் பணி வெறும் சம்பாதிப்பது, சாப்பிடுவது, உறங்குவது, வீடு கட்டுவது, சொத்து சேர்ப்பது இவை மாத்திரம் அல்ல, வேறு ஏதோ காரண காரியங்களுக்காகவும் நம்மை இறைவன் படைத்திருக்கின்றான் என்கின்ற உண்மையை நாம் எப்பொழுது உணர முற்படுகின்றோமோ அப்பொழுதே நம்முடைய கர்ம வினை என்ன என்பதை நமக்கு இறைவன் ஏதாவது ஒரு ரூபத்திலே வெளிப்படுத்துகின்றான்.